வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சமீபத்தில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த Indigo Airlines வந்து எக்கச்சக்கமாக ஃப்ளைட்ஸை வந்து கேன்சல் பண்ணிடுச்சு. அதாவது டிசம்பர் செகண்ட்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஃப்ளைட்ஸை வந்து அது கேன்சல் பண்ணிடுச்சு. அதனால் வந்து எக்கச்சக்க பயணிகள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு முக்கியமான வேலைகளுக்காக போயிருப்பாங்க. ஏதாவது இன்டர்வியூக்கு, இல்லை வேலை சேர்றதுக்கு, இல்லை டெலிவரிக்கு, இல்லை டெத்துக்கு, அந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்கு போயிருப்பாங்க. ஆனால் அவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டு கொதிப்பு அடைஞ்சு போயிருக்காங்க. இந்த அளவு வந்து அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நோட்டீஸே கொடுக்கல இவங்க ஏர்லைன்ஸு. அதாவது கேன்சல் பண்ணுறோன்னா அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு இமெயில் கொடுக்கணும், இல்லை வாட்ஸ்அப் கொடுக்கணும், ஏதாவது பண்ணணும். நீங்கள் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் முன்னாலாவது கொடுக்கணும் அட்லீஸ்ட்டு. ஒன்றுமே பண்ணல, நாங்கள் ஏர்போர்ட் வந்த உடனே தான் தெரியுது கேன்சல் ஆகிடுச்சுன்னு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸும் அப்படி தான். ஆக்சுவலாக நாலு பேர், ஒரு கப்புள், ரெண்டு கைஸு, அவங்களும் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்கள்ட்டையும் நாங்கள் பேசினோம். அப்புறம் நமக்கு வந்து ஒரு இன்னொரு நண்பர் இருக்கார். அவர் வந்து இண்டிகோலேயே பைலட்டாக இருக்கார். ஆனால் டொமஸ்டிக் தான், இன்டர்நேஷ்னலில். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து அஃப்கோர்ஸ் பேரெல்லாம் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாரு, இது வந்து அவுட் அண்ட் அவுட் அந்த ஏர்லைன்ஸுடைய தவறு தான், அதனால தான் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அவங்க வந்து கொஞ்சம் முன்கூட்டியே ஆக்ஷன் எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதெல்லாம் எதனால் ஏற்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது அரசாங்கத்தில் வந்து ஒரு last year two thousand twenty ஃபோரில் சில சேஞ்சஸ் புகுத்தினாங்க. அதாவது இந்த ஸ்டாஃபுக்கு பெனிஃபிட் ஆகிற மாதிரி அவங்க வந்து சில சேஞ்சஸ் எல்லாம் கொண்டாந்தாங்க. அதாவது flight duty time limitations F D T L அப்படின்னு ஒரு இதை வந்து புகுத்தினாங்க கவ கவர்மெண்ட்டில். அதுபடி பார்த்தீங்கன்னா பைலட்ஸ் வந்து வாரத்துக்கு அவங்க வந்து இது வரைக்கும் வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் ஓய்வு, அதாவது முப்பத்தி ஆறு மணி நேரம் தான் ஓய்வில் இருந்தாங்க. அதை வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் ஓய்வில் இருக்கணும் வாரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றினாங்க. அதாவது ஒன் தேர்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தெட்டு. அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து அவங்க நைட்டில் வந்து லேண்டிங் பண்ணுறாங்க இல்லையா, அதாவது mid night to early morning வரைக்கும் அந்த டயத்தில் லேண்டிங் பண்ணுறது வந்து அது கேப் வச்சுருக்காங்க. ரெண்டு லேண்டிங் தான் அந்த மாதிரி பண்ணலாம் வாரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேப் வச்சுருக்காங்க. அப்புறம் நைட் ஃப்ளையிங் ஹவர்ஸ் வந்து டென் ஹவர்ஸ் தான் மேக்ஸிமம் அப்படின்னு ஒரு கேப் வச்சுருக்காங்க. அதாவது நைட் ஃப்ளை பண்ணுறாங்க இல்லையா, அது வந்து ஒரு வாரத்துக்கு பத்து மணி நேரம் தான் நைட்டில் நீங்கள் ஃப்ளை பண்ணலாம் அந்த பைலட்ஸுக்கு, அந்த மாதிரி ரூல் வச்சுருக்காங்க. அப்புறம் கடைசியாக வந்து ஃபெட்டிக் ரிப்போர்ட் ஒன்று கொடுக்கணும். அதாவது Directorate General of Civil Aviation டிஜிசிஏன்னு இருக்குது. அவங்களுக்கு வந்து இந்த சோர்வு ரிப்போர்ட்னு சொல்லலாம். அதாவது அவங்களுக்கு எந்த அளவு சோர்வு ஏற்படும், இந்த பைலட்ஸுக்கு வந்து சோர்வு ஏற்படுறது ஒரு நியாயம் தானே, அது மாதிரி எந்த அளவுக்கு ஏற்படும்னு ஒரு ரிப்போர்ட் மாதிரி அவங்க அனுப்பணும். ஸோ இந்த மாதிரி நாலஞ்சு விதிகளை வந்து அரசாங்கத்தில் வந்து புகுத்தி புகுத்திருக்காங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே புகுத்திருக்காங்க.
அப்புறம் வந்து அது சொல்லிட்டாங்க, அதாவது ஜூலை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே இதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இண்டிகோ வந்து அதை பற்றி கேரே பண்ணல. இண்டிகோ தான் இந்தியாவிலே வந்து biggest airline and low cost airline கூட. கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்ட் மார்க்கெட் ஷேர் அவங்களுக்கு தான் இருக்குது ஃப்ளைட்ஸில். அதே நேரம் அவங்களது வந்து நல்லா இருக்கும், அதாவது குவாலிட்டி ஆஃப் the ஏர்க்ராஃப்ட்டும் நல்லாயிருக்கும், உள்ள சர்வீஸும் நல்லாயிருக்கும், அப்புறம் வந்து பங்க்சுவாலிட்டி கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க, ஃபுட்டும் நல்லா டேஸ்டியாக இருக்கும், இது லோ லோ காஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல விதத்தில் போயிட்டு இருந்தது இது. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க என்னன்னு தெரியல, எப்படி அவங்களால இவ்வளோ லோ காஸ்ட் கொடுக்க முடியுறது compared to Air India, Vistara அந்த மாதிரி அதர் ஏர்லைன்ஸ் பார்க்கும்போது. இருந்தாலும் அவங்க அது மாதிரி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த கட்டுப்பாடுகள்லாம் வந்த உடனே அவங்களால பண்ண முடியல. ஏன்னா அவங்க வந்து மேக்சிமம் புழிஞ்சு எடுத்துட்டாங்க பைலட்ஸை. ஸோ இப்போ வந்து நீங்கள் முப்பத்தாறு மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கிறவங்களுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் ரெஸ்ட் கொடுனா சில பேருக்கு வந்து ஃப்ளைட் ஓட்டாமல் அதிகமாக ரெஸ்ட் கொடுக்க வேண்டி வரும். ஸோ அந்த டயத்தில் இவங்களுக்கு வந்து டிக்கெட் விற்றுருப்பாங்க, ஆனால் பைலட்டு கிடையாது ஓட்டுறதுக்கு, அதனால வேறு வழி இல்லை, கேன்சல் பண்ணிட்டாங்க. அதேமாரி தான் எல்லா ரீசனுக்கும் அந்த மாதிரி தான் ஆயிருக்கு. அவங்களை வந்து பைலட் ஷார்ட்டேஜ் ஆன உடனே இந்த மாதிரி ஃப்ளைட்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு விஷயம் பண்ணியிருக்கணுங்க. அதாவது எப்போ அந்த கவர்மெண்ட் இந்த மாதிரி ரெகுலேஷன்ஸ் கொண்டாந்ததோ அதை வந்து நீங்கள் பின்பற்றுறதுக்கு ஏதாவது ஒரு வழி தொடங்கி தொடக்கமாவது பண்ணியிருக்கணும். இவங்க ஒன்றுமே பண்ணல, தொடக்கமே பண்ணல. இவங்க வர்றபோது பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு இதுவாக கேஷுவலாக இருந்துட்டாங்க போல இருக்கு. அது வந்து இந்த டயத்தில் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் வந்து எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் no other go but to cancel the flight அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பேசஞ்சர்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். எல்லாரும் இமெயில் அட்ரஸை கொடுத்துருப்பாங்க, இல்லை ஃபோன் நம்பராவது கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இமெயில் மூலமோ ஃபோன் மூலமோ வாட்ஸ்அப் மூலமோ நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணணும், இந்த மாதிரி உங்கள் ஃப்ளைட்டு கேன்சல் ஆகுது அப்படின்னு. அதுக்கப்புறம் ஃபுல் அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணிடணும். இப்போதைக்கு அதாவது நேற்றைய தேதி, அது இன்றைய தேதின்னு நினைக்கிறேன், பத்தாம் தேதிக்கு அவங்க வந்து ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. செவரல் க்ரோர்ஸ் ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க டிக்கெட் காஸ்ட்டு. ஆனால் இதே நேரம் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ இந்த ஃப்ளைட்ஸ் எல்லாம் கேன்சல் ஆனதுனால எல்லாரும் வந்து மற்ற ஃப்ளைட்ஸுக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த மனித இயல்பு தானே, அதாவது நார்மலாக ஒரு ஆட்டோக்காரன் கூட என்ன பண்ணுவான், டிமாண்ட் அதிகமாச்சுன்னா விலையை ஏற்றிடுவாங்க. அது மாதிரி இந்த நிறைய பய நிறைய பேசஞ்சர்ஸ் வந்த உடனே மற்ற ஃப்ளைட்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, மூணு மடங்கு நாலு மடங்குலாம் ஏற்றிட்டாங்க. பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருக்கிற டிக்கெட்டு காஸ்ட்டு வந்து நாற்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் வரைக்கும் போயிடுச்சு. என்னுடைய இன்னொரு நண்பர் அப்படி தான் இப்போ வேறு ஃப்ளைட்டில் போகிறாரு. அவர் வந்து ப பன்னெண்டாயிரம் கொடுத்து டிக்கெட் வாங்கியிருக்காரு. இப்போ வந்து ஐம்பதாயிரம் கேட்குறாங்களாம் புது வேறு ஒரு ஏர்லைன்ஸில். ஸோ இதுவும் தப்புங்க. அதாவது ஒருத்தர் கஷ்டத்தில் இருக்காருன்னா அதை வந்து இவங்க எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கூடாது. அதை அது பண்ணி எக்கச்சக்கமாக கேட்டால் அவங்களுக்கு வேறு வழியில் கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜில் அவங்கள வந்து கார்னர் பண்ணக்கூடாது. அது வந்து ரொம்ப தவறான இது. பட் அதுதான் நடந்திருக்கு.
அப்புறம் இதில் வந்து இந்த பாதிக்கப்பட்ட பேசஞ்சர்ஸோடைய அந்த ஒரு குமுறல் இருக்கு இல்லையா, அவங்களோட ரியாக்ஷன், அதுதான் ரொம்ப கொஞ்சம் ஒரு நமக்கே கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அதாவது சில பேர் வந்து நிதானமாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு, எங்களுக்கு நோட்டீஸே கொடுக்கல, கொடுத்துருந்தா நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருப்போம் அப்படி இப்படின்னு ஒரு நிதானமாக சில பேர் சொல்கிறாங்க.
Ideally informed us either via email or by message. There was no information. Morning since five o'clock we are awake and we are waiting here since two hours. There's no information. We are standing in the queue for hours, and now they are saying that they will not even provide the stay. Tomorrow they are providing us the flight. We have a wedding to attend. So it's a mess.
சில பேர் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக கத்துறாங்க, சண்டை போடுறாங்க, குத்துறாங்க டேபிளை, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதாவது இவங்கெல்லாம் அஃப்கோர்ஸ் இவங்களுடைய ஆதங்கம் புரியுது, கோபம் புரியுது, ஏன்னா எக்கச்சக்கமான வழியில் வந்து அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் அங்கே நிற்கிற ஸ்டாஃப் வந்து அவங்க எதுக்குமே பொறுப்பு இல்லைங்க. அதை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த கவுண்டர் ஸ்டாஃபு அவங்க வந்து அவங்க எதுக்குமே பொறுப்பு இல்லை. இதெல்லாம் வந்து மேனேஜ்மெண்ட்டோடைய டெசிஷன். அவங்க தான் கேன்சலேஷன் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க கொடுக்கறத இவங்க சொல்கிறாங்க, அவ்வளோதான். அதனால் இந்த ஸ்டாஃப் கிட்ட போய் கத்துறது வந்து அவ்வளோவா ஒரு சரியான வழியாக தெரியல நமக்கு. இருந்தாலும் இவங்களுடைய கோபத்தை வந்து வெளிக்காட்டுறாங்க, அது வேற விஷயம். பட் இந்த மாதிரி ஒரு இன்னசென்ட் ஸ்டாஃப் அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க. அவங்களுக்கு அந்த அவங்க மேலதிகாரிகள் சொன்னதை இவங்க சொல்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ முடிஞ்சால் அந்த மேலதிகாரி, அந்த சிஇஓ அவரே நேராக வந்தாருன்னா ஒரு முக்கியமான ஏர்போர்ட்டுக்கு வந்து அவரே ஃபேஸ் பண்ணால் தான் இது வந்து சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு ஆர்டினரி ஸ்டாஃபு, டிக்கெட்டிங் ஸ்டாஃபு அவங்கள வந்து நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுங்கன்னு சொல்கிறது வந்து ரொம்ப தவறு.
हमारे पीछे वाले फ्लाइट चले गए और हम लोग इधर ही है अभी तक। अरे मैथ्यू लेके
அதுலேயும் ஒருத்தர் பாவம், அவர் வந்து அவருடைய மகளுக்கு ஏதோ அந்த சானிட்டரி பேடு வாங்கணுமா. ஸோ இது கேன்சலேஷன் ஆனதுனால அவங்களால எங்கேயும் போக முடியல. அதனால பயங்கரமாக கற்று கற்றுன்னு கத்துறாரு. இது வந்து அவருடைய மனோநிலை நமக்கு புரியுது. இருந்தாலும் ஒரு லேடி ஸ்டாஃப் கிட்ட இந்த மாதிரி கத்துறாரு. இதெல்லாம் எவ்வளோ தூரம் நாகரிகமானதுன்னு தெரியல. நம்ம வந்து கோபம் வர்றது நியாயந்தாங்க, இருந்தாலும் கோபத்தை வந்து எப்படி வெளிக்காட்டுறோம் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். கோபத்தையும் கொஞ்சம் அடக்கிறதுக்கு வந்து நம்ம கற்றுக்கணும்.
मेरा बेटी को प्यार चाहिए, मेरा बेटी का ब्लड आ रहा है, ब्लड नीचे से नीचे से ब्लड आ रहा है, प्यार चाहिए, दे दो।
सर हम ऐसे नहीं कर सकते।
क्यों नहीं कर सकता? क्यों नहीं कर सकता? मेरे को प्यार चाहिए अभी। तीन बजे से जवाब पूछ रहे तेरे को। इधर आना, इधर आना।
इधर आना भाई, इधर आना। मैं दो बजे से इधर हूँ, मैं दो बजे से पूछ रहा।
இதில் வந்து சில பேருக்கு இந்த டவுட் வரும், எப்படி Indigo Airlines ஒண்டி அஃபெக்ட் ஆச்சு, மற்ற ஏர்லைன்ஸ் எல்லாம் இருக்கு, அவங்களுக்கும் இதே ரூல்ஸ் பொருந்தும் இல்லையா, பட் அவங்களால எப்படி மேனேஜ் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது குறிப்பாக ஏர் இண்டியான்னு எடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து பைலட்ஸ் நிறையா நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இப்போ அந்த சமீபத்தில் இந்த அகமதாபாத்தில் ஒரு நிகழ்வு ஏற்பட்டது இல்லையா, அதுக்கப்புறம் வந்து நிறையா ஃப்ளைட்ஸை வந்து கிரவுண்ட் பண்ணிட்டாங்க because of technical reason or mechanical failure அந்த மாதிரி. அதனால் அவங்களுக்கு வந்து நிறைய பைலட்ஸ் ஆன் ஹேண்ட் இருக்காங்க. அதனால் அவங்களால they can adhere to the new rules of the government. Whereas இண்டிகோவால் அந்த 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 மாதிரி பண்ண முடியல. அதனால் they got into problem. அதே நேரம் சில பேர் கேட்குறாங்க, இப்போ அந்த மாதிரி ஒரு எக்ஸஸ் பைலட்ஸ் இருக்கிற ஏர்லைன்லேருந்து இதுக்கு மாற்றி விட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் நம்ம விசாரித்தோம். ஆனால் அதுக்கெல்லாம் ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ப்ராசஸ் போல் இருக்குது. அதாவது ஒரு ஏர்லைன்லேருந்து இன்னொரு ஏர்லைனுக்கு பைலட் மாறுறாருன்னா அதுக்கு வந்து மினிமம் ஒன் இயர் நோட்டீஸ் கொடுக்கணுமா பைலட்டு மாறுறதுக்கு. கோ பைலட் மாறுறதா இருந்தால் at least six months compulsory notice கொடுத்தானுமா. So it is not just like that. இங்கே வந்து கிரைசிஸ் வந்துடுச்சு, சரி அங்கே இருக்கிறவங்க நம்ம வந்து அவுட் சோர்ஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண முடியாதான். ஸோ இதெல்லாம் ஒரு அதாவது இந்த ரூல்ஸ் எல்லாம் கூட அவங்க திருப்பி ஒரு ரீகன்சிடர் பண்ணலான்னு தான் தோணுது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கிரைசிஸ் டயத்தில் at least they should allow them to fly the new aircraft. அதாவது இந்த இண்டிகோவுக்கு வந்து அவங்கள ஃப்ளை பண்ண சொல்லலாம் if there are excess pilots in other airlines. சும்மா இருக்காங்க வேலை இல்லாமல், அவங்கள வந்து இந்த விமானங்களை ஓட்ட சொல்லலாம் ஆன் அ டெம்பரரி பேசிஸ். அதுக்கப்புறம் பர்மனன்ட் பேசிஸ்க்கு they can have all the notice period and all. இப்போ இருக்கிற அந்த கும்பலை குறைக்கிறதுக்கு, பேக்லாகை கிளியர் பண்ணுறதுக்கு they can use. But it's only our suggestion. How far the government will டூங்கிறது நமக்கு தெரியல.
Come on, ma'am, call an authority, give us a compensation. Ma'am, ma'am, call someone. What is your job? Hey, सब लोग नंगा हो जाएंगे इधर, सब नंगा हो जाएंगे, सब नंगा हो जाएंगे भाई, सब नंगा हो जाएंगे। नंगा नाच दूंगा, नंगा नाच दूंगा, बोल रहा हूँ।
ஸோ இந்த நிகழ்வுலேருந்து எல்லாரும் கற்றுக்க வேண்டிய பாடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏதாவது ஒரு புது புது லா இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன் கவர்மெண்ட்டில், அதை வந்து நீங்கள் அப்படியே உதாசீனப்படுத்திடக்கூடாது. அது உங்களுக்காக, அதாவது குறிப்பிட்ட ஏர்லைன்ஸுக்கெல்லாம் இருக்குது, ஏர்லைன் இண்டஸ்ட்ரிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, அதனால அதை வந்து கடைப்பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். முடியுமா நம்மளால், முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல டிசைட் பண்ணிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி, ஏன்னா அவங்களும் one year one and half years time கொடுத்துருக்காங்க. It's not that இந்த மாதிரி இன்றைக்கி லா பாஸ் பண்ணிட்டு நாளைக்குலேருந்து அப்ளை ஆகும்லாம் சொல்லலை. அவங்க டூ இயர்ஸ் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டூ இயர் பீரியட்லேயும் உங்களால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியலன்னா there is something wrong with the management.
அதனால் it is time for them to rethink their approach to running the company. அதே நேரம் இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. அதாவது சம்டைம்ஸ் இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் கத்துறாங்க இல்லையா, அதை பற்றியும் நம்ம சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி. இப்போ தமிழ்நாட்டில் கூட நம்ம பார்க்குறோம். அதாவது சில பேங்க்ஸில் nationalise bank, Punjab National Bank இருக்குது, இல்லை தேனா பேங்க், இந்த மாதிரி நார்த் இந்தியன் பேஸ்ட் பேங்க்ஸ். அது வந்து இன்டீரியர் தமிழ்நாட்டில் எங்கேயாவது ஒரு விக்கிரவாண்டி, படாளம், அங்கே அந்த மாதிரி ஒரு சின்ன ஊர்களில் பிரான்ச் இருக்கும். அதில் வந்து அங்கே நார்த் இந்தியாவிலேருந்து யாரையாவது போஸ்ட் பண்ணுவாங்க, ஒரு ஆஃபீஸரோ யாரையோ. அவருக்கு தமிழ் தெரியாது. ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவர்கிட்ட போய் தகராறு பண்ணுவாங்க, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, நீ தமிழில் பேசு, இந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் தமிழில் தான் இருக்கணும், இங்கிலீஷில் இருக்கக்கூடாது, இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் தான் இருக்கும் நேஷ்னலைஸ் பேங்க்ஸோட ஃபார்ம்ஸு, அது எனக்கு இங்கிலீஷும் தெரியாது த ஹிந்தியும் தெரியாது, அதனால் தமிழில் பிரிண்ட் பண்ணி கொடு ஃபார்ம்ஸன்னு இவர்கிட்ட தகராறு பண்ணுவாங்க. அதாவது இவங்க கவனிக்க வேண்டியது என்னென்னா, இப்போ இந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாமே என்னென்னா they're all employees of the banks. அவங்களுக்கு வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் பாலிசின்னு இருக்குது. அதாவது இந்த நேஷ்னலைஸ் பேங்க்ஸுக்கு எப்போவுமே கேட்டிங்கன்னா transfer policy every three years four years வந்து ஆஃபீஸர்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுவும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நேஷ்னல் இன்டெகிரேஷன் வரணுங்கிறதுக்காக மகாராஷ்டிராவில் இருக்கிறவனை தூக்கி கேரளாவில் போடுவாங்க, பெங்காலில் இருக்கிறவனை தூக்கி தமிழ்நாட்டில் போடுவாங்க, ஒரிசாவில் இருக்கிறவனை தூக்கி க கர்நாடகாவில் போடுவாங்க. அதே மாதிரி தமிழ்காரனை எடுத்து எங்கேயாவது பாட்னாவுக்கு போடுவாங்க, கேரளாவில் இருக்கிறவனை எடுத்து பீகாரில் எங்கேயாவது லக்னோவுக்கு போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வரும்போது அவங்களுக்கு வந்து அந்த மா மற்ற மொழி தெரியறதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ இப்போ நார்த்லேருந்து வர்றவர் வந்து கண்டிப்பாக அவர் ஹிந்தி பேசுவார், அவருடைய தாய்மொழி ஒரிசாவோ பெங்காலியோ மராத்தியோ அதுதான் பேசுவார், அவர் ஆங்கிலமும் பேசுவார். ஸோ இப்போ நம்ம அவர்கிட்ட போய் நீ தமிழில் பேசு, ஃபார்ம்ஸ் எல்லாம் தமிழில் கொடு அப்படின்னு கேட்குறது வந்து அவ்வளோவா சரியில்லை. இதெல்லாம் வந்து இந்த ஃபார்ம்ஸ் பிரிண்ட் பண்ணுறது, ஸ்டேஷ்னரி ஐட்டம், இதெல்லாமே ஹெட் ஆஃபீஸ் தான் ஹேண்டில் பண்ணணும் பேங்க்ஸுக்கு. இந்த பிரான்ச்சில் இருக்கிற ஆளுங்க யாருமே ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. அதனால் நமக்கு ஏதாவது வேணும்னா ஹெட் ஆஃபீஸில் போய் நம்ம ரெப்ரசன்டேஷன் கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து தமிழ் தெரியாத ஆளை எங்கள் ஊரில் போஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெப்ரசன்டேஷன் கொடுக்கலாம். அதே மாதிரி தமிழ்லேயே எல்லா ஃபார்ம்ஸையும் பிரிண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து நம்ம ஹெட் ஆஃபீஸில் போய் சொல்லலாம். அதை விட்டுட்டு இவங்கள்ட்ட பாவம், இவங்களே எப்படா நம்ம ஊருக்கு போவோம், நம்ம பாஷையும் தெரில, சாப்பாடும் சரியில்லை இந்த ஊரில் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு ஒரு மாதிரி ஒரு சலிப்பில் இருப்பாங்க. நம்ம நம்ம நாட்டு நம்ம ஊருக்கு போக மாட்டோமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி தகராறு பண்ணி நீ தமிழ் எழுது, தமிழ் ஃபார்ம் கொடுங்கிறது வந்து எதுவுமே சரியில்லை. ஸோ இதெல்லாம் சின்ன விஷயங்கள் இருந்தாலும் இதுக்கெல்லாம் ஒரு இம்பேக்ட் இருக்குது. அதாவது நம்மளை பற்றி எல்லாரும் வந்து தெரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் எல்லாருமே வந்து ஒரு கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை வந்து கொஞ்சம் ஓரளவு கேட்கணும். ஜென்யூனாக ஏதாவது இருந்ததுன்னா வந்து you can represent. இப்போ இந்த இண்டிகோவே கூட அவங்க முதல்ல சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி நாங்கள் வந்து low cost lean airlines run பண்ணுறோம், அதனால் எங்களுக்கு வந்து லிமிட்டடாக தான் இருக்காங்க பைலட்ஸு, அதனால் எங்களால் வந்து இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கலாம். அப்புறம் கவர்மெண்ட் வேறு ஏதாவது வழி பண்ணியிருக்கோம் அதுக்கு. அப்படி இல்லைன்னா கூட இவங்க வந்து they have to adjust it. So இந்த மாதிரி பண்ணாதான் இந்த மாதிரி மக்களுக்கு வந்து அனாவசியமான ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு கசப்பான ஒரு அனுபவம் வந்து ஏற்படுறத இவங்க தவிர்க்கலாம். ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.